சேலம் மாவட்டம் சிறுவாச்சூர் பகுதியில் பாஜக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் துரைசாமி பங்கேற்று பேசினார்.
ஆனால் அந்த திராவிட கட்சிகளுடைய துணை இல்லாமலே இன்னைக்கு 12% ஆரம்பித்து 18% நாம் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருக்கிறோம், 3%இலிருந்து. அதற்கெல்லாம் காரணம் நமது அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய என் மண் என் மக்கள் என்ற நடைபயணத்தின் மூலமாக கிராமந்தோறும் நடந்து சென்று கிராமத்தில் வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து பேசி கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், அரசு துறை அதிகாரிகள் இவர்களையெல்லாம் சந்தித்து பேசியதன் விளைவாக ஒரு நல்ல பெயரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாம் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று பொதுமக்கள் கருதுகின்ற அளவிற்கு, எண்ணம் வருகின்ற அளவிற்கு அவரது செயல்பாடுகள், அவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளைக்கு ஏற்ப நாம் இன்றைக்கு.